Hi guys, welcome back to R M S SAFI VIEWS. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் அப்படின்னா தணிக்கை குழு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வழங்காமல் வச்சுருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்காங்க. தணிக்கை குழுவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறு ஆய்வுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. படம் தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தை வந்து தணிக்கை குழு வந்து ஐந்து பேர் கொண்ட குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய் மூலமாக அல்ல வாய் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. கொடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிலே உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. ஹை கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனி நீதிபதி பிடி ஆஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து விசாரணைக்கு எடுத்து படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேயே மேல்முறையீடு பண்ணி இந்த கேஸை வந்து கொண்டு போனாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, இந்த உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது, உங்கள் நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உடனே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணுமா அப்படின்னு சொல்லி வந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் வந்து தள்ளி வச்சிட்டாங்க. இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கேஸை வந்து விசாரிக்க விரும்பலை, நீங்கள் ஆல்ரெடி ஹை கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஹை கோர்ட் என்ன சொல்லுதோ அதையே வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து படம் வெளிவர மாதிரி இன்றைக்கி ஹைகோர்ட்டில் வந்து தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஜனநாயக படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹைகோர்ட்டையே கன்சிடர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஹைகோர்ட்டில் வந்து இந்த கேஸ் வந்து இருபதாம் தேதிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஹியரிங்க்கு வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங்க்கு வந்தாலும் இந்த கேஸை வந்து அடுத்த ஹியரிங் அப்படின்னு தள்ளி வச்சிட்டாங்க அப்படின்னா பொங்கல்லாம் முடிஞ்சு அடுத்த மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தள்ளி போயிடும். இந்த படம் ஓரளவு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா எலெக்ஷன் வரதுனால எலெக்ஷன் டேட் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் தன்னோட கண்ட்ரோல்குள்ளே எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகா ரிலீஸே ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனால் இதை வெளியே இருந்து பார்க்குற மக்களாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் வந்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வர சொல்கிறது, பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு வர சொல்லுது. அதனால தான் அவருடைய படத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து முடக்கி வச்சுருக்காங்க. இல்லைனா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற இது வந்து டிபார்ட்மெண்ட் வரும். அவங்க நினச்சா கொடுத்துருக்கலாம். இத்தனை மத்திய அரசு கண்டித்து எடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா பராசக்தி படம். அந்த படத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. கொடுத்து எல்லாம் கட்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஜனநாயகன் படத்தில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு தெரியலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்காம வச்சுருக்காங்க. ஒருவேளை உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா விஜயை பார்த்து வந்து ஆளுங்கட்சி திமுகவும் பிஜேபியும் பயப்படுதா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி விஜய் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிப்பாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து கூட்டணி வச்சு அவருடைய அரசியல் பலத்தை நிரூபாரா நிரூபிப்பாரா? அப்படி இல்லாட்டி தனிச்சு தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்திங்கன்னா இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டு தன்னுடைய பலத்தை அவங்க காமிப்பாங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி அமைக்க சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்தை உங்களுடைய கருத்தை வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு வேளை இப்போ விஜய் வந்து பார்த்திங்கன்னா யாரோடையும் கூட்டணிக்கு போகல, இப்போ வரைக்கும் தனியாக தான் வந்து அரசியலில் போட்டி போடுற மாதிரி இருக்கார். ஒருவேளை விஜய் வந்து பிஜேபி வந்து அவரை கூட்டணி பக்கம் இழுத்துட்டாங்க, ஒருவேளை அவர் வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணிக்கு போயிடுறாரு அப்படின்னா அதை வந்து தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் வந்து ஏற்பீர்களா? ஒருவேளை ஏடிஎம்கே ஸோ வந்து பார்த்திங்கன்னா டிவிகே பிஜேபி அப்படின்ற கூட்டணி அமைஞ்சால் அந்த கூ கூட்டணியை வந்து மக்கள் வந்து ஏற்பார்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி திமுக வந்து வீழ்த்துறது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா சாத்தியமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா பிஜேபியை மையமாக வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலே இருக்குது. பிஜேபி எதிர்ப்பு ஓட்டாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுனால திமுக அதை வச்சு ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட விஜய் சேர்ந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி அவருக்கு ஏற்படக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா அந்த கூட்டணி கண்டிப்பாக வெல்லுமா வெல்லாதா அப்படின்றதையும் சொல்லுங்கள்.